அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒரு அறிக்கையானது மிக துல்லியமாக முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்கறது எல்லாமே இது வரைக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு அறிக்கையாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ வாட்டி வதைக்கின்ற இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட் பை சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லணும். இந்த அறிக்கையை முழுசாக கேளுங்க. கண்டிப்பாக இன்று இன்று முதலே கிட்டத்தட்ட கிழக்கு காற்றின் அலைவுகள் அப்படின்ற மாதிரி பெற தொடங்கிய காரணத்தால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வெப்பமானது நேற்றைக்கு முன்தினம் அப்படின்ற நிலையில இருந்த ஒரு வெப்பம் அதிகபட்ச வெப்பநிலையெல்லாம் சற்றே குறைந்து காணப்படும். இனி வரும் நாட்களில், அதாவது ஒன்று இரண்டு தேதிகளில் கண்டிப்பாக மழைப்பொழிவின் தொடக்கம் வந்து தொடங்கப் போகிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள், அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி வளிமண்டல சுழற்சி சற்றே மேற்கு நோக்கி நகர்ந்து இலக்கு இலங்கைக்கு தெற்கு புறமாக அமையப்பெற்று வெப்ப நீராவியை சுமந்து வரும் கிழக்கு காற்றை ஈர்க்க பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அது தென்கிழக்கு புறமாக இருந்து வட வடமேற்கு புறமாக பயணிக்கக்கூடிய ஒரு காற்றாக அமைப்பு இருக்கும். நம்ம இந்த வரைபடத்தில் சொல்லியிருக்க மாதிரி பாருங்கள். இந்த உயரழுத்தத்தின் தாக்கமானது படிப்படியாக மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி நகர நகர இந்த நிகழ்வின் காற்று, அது வளிமண்டல சுழற்சிக்கு செல்லக்கூடிய காற்று வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஒட்டிய பகுதிகள், இந்த கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகள், ஈரோடு, நாமக்கல் போன்ற சேலம், கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகள், தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்களில் ஃபஸ்ட்டு அவ்வப்போது நாளை, அதாவது ஒன்றாம் தேதிக்கு பிறகாக ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மேகமூட்டம் சில சில இடங்களில் தூறல் துளியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். படிப்படியாக அது வந்து பார்த்திங்கன்னா அது கனமழையாக ஆங்காங்கே ஒரு மிதமானது ஒதுக்கி ஒதுக்கி இந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவின் அது முடியறதுக்குள்ளவே ஒரு ரெண்டு மூன்று நாட்கள் அப்படின்ற மாதிரி, அதாவது இப்போது தொடங்கக்கூடிய இரண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் ஆறு தேதிகள் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கக்கூடிய மழைப்பொழிவு பரவலாகவே வந்து பார்த்திங்கன்னா அடுத்து சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய நிகழ்விலிருந்து வரக்கூடிய அந்த நிகழ்வு வந்து தமிழகத்தின் மீதாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு காற்றின் அரைக்கோளத்திலிருந்தும் நீராவி காற்று பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையால் நல்ல ஒரு கனமழை பொழிவாகவே சென்னை முதல் கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய பரவலான மாவட்டங்களில் மழைப்பொழிவிற்கு சூழ்நிலை தெரிகிறது. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து நம்ம கடந்த சில நாட்களாகவே சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது ஏப்ரலின் முதல் வார பிற்பகுதி மற்றும் முதல் அதாவது இரண்டாவது வாரத்தின் முதல் பகுதிகளில் மழைப்பொழிவிற்கான தாக்கம் தெரிகிறது. அந்த வெப்பம் வந்து சற்றே குறைந்து காணப்படும் வர அடுத்தடுத்த நாட்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். நூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு நூற்றி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் வந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு இருக்கும் என சொல்லியிருந்தோம். அதுபோலவே அந்த இரண்டு நாட்கள் கடந்த இரண்டு மூணு நாட்கள் நல்ல ஒரு வெயில் அடிச்சு. எதன் காரணமாக அந்த உயரழுத்தம் வந்து நமது கரை அருகே அப்படின்ற மாதிரி நீடித்த ஒரு சூழ்நிலையால் அப்படின்ற மாதிரி இருந்த சூழ்நிலை தற்பொழுது இந்த வளிமண்டல சுழற்சியின் காரணமாகவும் மற்றும் அடுத்தடுத்த சுழற்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையால் மழைப்பொழிவு தமிழகத்தின் வந்து ஆங்காங்கே இல்லாத ஒரு மழைப்பொழிவு, அறவே இல்லாத அந்த மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடலோரங்கள்லேயும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவு அடுத்த நிகழ்வு, அதாவது அந்த எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி அந்த வளிமண்டல சுழற்சியை தாண்டி அடுத்து வரக்கூடிய நிகழ்வு வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து இன்னும் சற்றே அதிகரித்து மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பு.
இந்த வானிலை அமைப்பு மாறுதலுக்கு உட்பட்டது. இது இன்றைக்கு வர சூழ்நிலையில் நம்ம இது வந்து நம்ம சொல்கிற அறிக்கை. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கும் கூடிய ஒரு சூழ்நிலையில் மாறுபடவும் வாய்ப்பு இருக்கும். வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து அறுவடைகள் மற்றும் பிற பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாய பெருமக்கள் வந்து ஒரு கணக்கில் இருப்பீங்க. இது வெயில் டைம், இது மழை வராது அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் நம்ம அறிக்கை வந்து நம்ம எந்தெந்த சூழ் எந்தெந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்றது நம்ம சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக இது வந்து எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படின்றதால நம்ம அறிக்கையை வந்து பார்த்திங்கன்னா கொடுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ வரக்கூடிய சுழற்சிக்கு பார்த்திங்கன்னா வெப்பநீராவி காற்றை சுமந்து வரும் காற்று அதிகரித்து, அதாவது எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் தெரிகிறது. இது வந்து ஒரு மாறுதலுக்கு உட்ட ஒரு உட்பட்ட ஒரு விஷயம். ஐஎம்டி வந்து ரிப்போர்ட் வந்து கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அது அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அதையும் நீங்கள் உற்று நோக்கி கவனிங்க. இப்போ இருக்க சூழ்நிலையில் வளிமண்டல சுழற்சியின் காரணமாக மழைப்பொழிவு வரப்போகிறது. அடுத்தது எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் அப்படின்ற மாதிரி காற்று சுழற்சி தமிழகம் ஊடாக பயணிக்கக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக மழைப்பொழிவு அமையப்பெறும். இப்போ வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை வாய்ப்பிற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த அளவுக்கு கொண்டு வந்து செய்ய அது மழை பொழிவு கொடுக்க போகிறது என்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்குமே அந்த எட்டு ஒன்பது பத்து மூன்று தேதிகளில் ஒரு இரண்டு நாட்களாவது வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு அவ்வப்போது எட்டி பிடித்து கொடுத்தாலும் படிப்படியாக தெற்கே அப்படின்னு வரும்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கும். அடுத்தடுத்த நாட்களில் படிப்படியாக தெற்கு அப்படின்ற மாதிரி குறைந்து கொண்டே வரும். வானிலையானது மா மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.